Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஆமீன். நம்முடைய வாழ்க்கையில் பாடு உபத்திரவம் வந்தால் கூட அதை நன்மையாக மாற்றுகின்ற தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். பாடுகள், இந்த உபத்திரவங்கள் நமக்கு அவசியமானது தான். ஏன்னா இந்த பாடுகள் உபத்திரவங்கள் மூலமாக தான் நிறைய காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்து நம்மளை உருவாக்கி பூரணமான ஆசீர்வாதத்தை தராரு. ஆனால் பாருங்கள், இந்த பாடுகள் இந்த உபத்திரவங்கள் வந்தாலே நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஒரே பாடு, ஒரே பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் ஏன் நடக்குதுன்ட்டு புலம்ப ஆரம்பிச்சிடுறோம். சில சமயம் ஆண்டவரையே குற்றப்படுத்திடுறோம், அவர் என்னமோ தப்பு பண்ணிட்ட மாதிரி, அப்படி தானே? ஆனால் இங்கே வசனம் சொல்கிறது, கொஞ்ச காலம் பாடுகள். நமக்கு வரக்கூடிய பாடுகள் நிரந்தரமானதே கிடையாது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பாடுகள் வரும், உபத்திரவம் வரும், அது கொஞ்ச காலம்தான். அது எதுக்குன்னா தேவன் நம்மளை சீர்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவதற்கு. இன்றைக்கி உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரே உபத்திரவமாக இருக்கா? நீங்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் ஒரே பிரச்சனையாக வருதா? அதுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதன் மூலமாக ஆண்டவர் உங்களுக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்குறாரு. பொறுமையை கற்றுக் கொடுக்க, விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க, அன்பை கற்றுக் கொடுக்க. அதுக்காக தான் இந்த பாடுகளை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறாரு. குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை, போராட்டம், எங்கேயாவது ஓடி போயிடலான்னு தோணுதா? எங்கே ஓடுனாலும் பிரச்சனை உண்டு, உபத்திரவமும் உண்டு. அது இல்லாத இடமே கிடையாது. அது பரலோக ராஜ்யத்தில் மட்டும்தான் கிடையாது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களை அர்ப்பணித்து கொள்ளுங்க. தேவன் உங்களை உருவாக்குறாருன்றதை விசுவாசிங்க. அது முடிஞ்ச உடனே இந்த பிரச்சனையெல்லாம் மாறிடும், இந்த சூழ்நிலையும் மாறிடும். ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவங்களோட வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியமும் நன்மைக்கு ஏதுவானதாக தான் இருக்கும். அதற்காக அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். இந்த பாடுகள், இந்த உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். கொஞ்ச காலம் தான் இது எல்லாமே, எல்லாமே மாறிடும். உங்களை சீர்படுத்தி பலப்படுத்தி நிச்சயமாக நிலைநிறுத்துவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.